நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். மார்ச் 25 முதல் 31 வரைக்கும் உண்டான 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஜோதிடத்தை பற்றியும் ராசி பலன்கள் பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற ஜோதிட பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். மார்ச் மாதத்தின் 4வது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் கும்ப வீட்டில் அமர்ந்திருக்கிறார். புதன் மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். 25ஆம் தேதி மேஷ ராசிக்கு இடம் மாறுகிறார். மேஷத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் கும்பம் ராசியில் பயணிக்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. சந்திரன் இந்த வாரம் சிம்மம், கன்னி, துலாம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் சந்திராஷ்டம் உள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வார கிரகங்களின் சஞ்சார கூட்டணி பார்வைகளால் மேஷம் முதல் மீனம் வரைக்கு உண்டான 12 ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுப விரய செலவுகள் யாருக்கு என்று இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மிதுனம் ராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் உங்கள் முயற்சிக்கு சிலர் முட்டுக்கட்டை போடுவார்கள். தவறான ஆலோசனையின் மூலம் நஷ்டம் ஏற்படுத்த பார்ப்பார்கள். அறிவு கூர்மையால் வெற்றி பெறுவீர்கள். சந்திர பகவானின் இடப்பெயர்ச்சி தொழிலில் மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு உண்டாக்கும். வியாபாரம் சீராக நடக்கும். செவ்வாய் 9ஆம் இடத்தில் இருப்பதால் வாங்கிய நிலத்திற்கு பத்திரம் போடுவதில் இழுபறி நிலை உண்டாகும். பண விஷயத்தில் சிலர் உங்களை ஏமாற்ற நினைக்கலாம். எச்சரிக்கையாக இருங்கள். புதன் 10 மற்றும் 11ஆம் வீட்டில் இருக்கிறார். அதனால் போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கும். ஆன்லைன் வர்த்தகங்கள் அமோகமாக நடக்கும். குரு பகவான் 11ஆம் வீட்டில் இருப்பதால் அரசு ஊழியர்களுக்கு இடம் மாற்றம் ஏற்படும். தனியார் துறையில் அக்கறையுடன் வேலை பார்க்க வேண்டும். சுக்கிரன் 9ஆம் வீட்டில் இருப்பதால் கலைத்துறையினர் போராடி வெற்றி பெறுவீர்கள். அலங்கார பொருட்களின் விற்பனை மிக பெரிய லாபத்தை கொடுக்கும். சனி பகவான் 9ஆம் இடத்தில் இருப்பதால் கோபத்தை குழி தோண்டி புதைத்து விடுங்கள். இல்லையென்றால் குடும்ப அமைதி கெட்டுப்போகும். குடும்ப அமைதி கெட்டுப்போவதால் உங்களுக்கு பல பிரச்சனைகள் வந்து சேரும். ராகு 10ஆம் இடத்தில் இருக்கிறார். அதனால் ஆன்மீக பெரியவர்களின் ஆசையால் நல்லது நடக்கும். கேது 4ஆம் வீட்டில் இருப்பதால் பிள்ளைகளால் உங்களுக்கு கல்வி செலவு உண்டாகும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.